நேற்று நியூஸ் 18 தொலைக்காட்சி ஒரு நிகழ்ச்சி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அங்கே ஒரு பஞ்சாயத்து நடந்துச்சாமே சார், என்ன சார் அது?
சொல்கிறேன். எல்லாருக்குமே வந்து இது பசுத்தோல் போட்டி இருக்கக்கூடிய பன்றி என்பது நன்றாக தெரியும். ஆனால் அந்த பன்றிக்கு மட்டும் நம்ம பசுத்தோல் போட்டிருக்கிறோம் அப்படின்ட்டு அம்மான்னு கத்தி நம்மளை பசுன்னே சொல்லிக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் தெரியும், வெளில இருக்கவனுக்கு பூரா. இது போல சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விலங்கு தான் சீப்பு செந்தில் என்று அழைக்கப்படக்கூடிய அண்டா. பத்திரிகையாளர் என்ற போர்வையில் இவர் வந்து நான் திமுக காரன் சொல்லியிருந்தாருன்னா திமுக காரன் இப்படி தான்ப்பா பேசுவேன் அப்படின்ட்டு புரிஞ்சிடும் உங்களுக்கு. இந்த அண்டா வந்து ஒரு பத்திரிகையாளர் என்ற அடிப்படையில் திமுக படிச்சோடனே கீழே இருந்து 200 ரூபா பேடிஎம் இருக்காங்க. உள்ள திருப்பி ஏதோ கத்திரிக்காங்க. கத்துன உடனே ஒரு செந்தில் இறங்கி வெளில போயிட்டார். நிகழ்ச்சியை புறக்கணிச்சிட்டு வெளியில் போன உடனே நான் புறக்கணிக்கிற நிகழ்ச்சியை போங்கடா அப்படின்ட்டு போயிட்டு போயிருக்கிறான். வெளியில் போயிட்டு சேகர் பாபுக்கு ஃபோன் அடிக்கிறேன்.
அவரா சார் போலீஸு?
வந்துட்டு சேகர் பாபு அனுப்புன இந்த 150 பேருக்கு பாதுகாப்பாக நிற்கிறாங்க போலீஸ். காவல்துறையினர் இருக்கும்போதே தாக்குதல் நடந்திருக்கு.
இப்போ மக்கள் வந்துட்டு எந்த பிரச்சனைனாலும் காவல் நிலையத்தை அணுக தேவையில்லை, சேகர் பாபு அவர்கள் டைரக்டாக அணுகுனா எல்லா பிரச்சனையும் சுமூகமாக முடிஞ்சிடும் சார்.
அணுகக்கூடாது.
ஜனவரி 5ஆம் தேதி முதல்வர் அவர்கள் மாணவர்கள் நலன் கருதி லேப்டாப் கொடுத்தார் சார். அந்த லேப்டாப் வாங்கி மொதல் வேலையாக அந்த போட்டோ வச்சாங்க. நம்ம நேற்று கூட பேசியிருந்தோம். இப்போ இன்னைக்கு தினமலரில் ஒரு செய்தி வந்திருக்கு சார். அந்த போட்டோவை கிழிச்சா வாரண்டி கிடையாதா சார்
என்று அந்த நிறுவனத்தில் சொல்கிறார்கள். அதில் எந்த விதமான உண்மையும் இல்லை. அதனால மாணவர்கள் தைரியமாக தின்னர் அல்லது பெட்ரோல் பயன்படுத்தி அந்த படத்தை தயவு செய்து அழியுங்கள், நான் கோரிக்கையாக வைக்கிறேன்.
சோலி முடிச்சு.
அடுத்ததா சார், தமிழ்நாடு அரசா இல்லை திமுக தெரியல சார், உங்க கனவை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை.
ஒரே கனவு, திமுக ஒழிய வேண்டும். ஏமா இன்னைக்கு காலையில குளத்துல போய் சிலம்பம் சுத்திட்டு இருக்காருமா, வருத்தமா இருக்குமா எனக்கு?
நீங்க அப்படின்னு
கோமாளி ஆக்கிட்டாங்கம்மா அவரை. நான் வருத்தப்பட்டு சொல்றேம்மா நான். நீ ஒரு நாட்டோட சீஃப் மினிஸ்டர் சார், சிலம்பம் சுத்துற சார் வேலை. இன்னும் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சிலம்பம் தெரியுமா? நான் கேட்குறேன். சும்மா கம்பை வச்சு இப்படி சுத்துற சிலம்பம் ஆயிடுமா? அது சுத்துற இதை பார்த்துட்டு எவனாவது ஓட்டு போட போறேன்னா, ஏய் சிலம்பம்லாம் சுத்துறாரியா சீஃப் மினிஸ்டர்னு போட்டு போட போறேன்னா, அப்போ கோமாளியை தானே ஒன்று ஆக்குறாங்க. அதுவும் இந்த சேகர் பாபுக்கு வேலையே தான். போய் ஜூனியர் ஆர்டிஸ்ட்களை விட்டு டான்ஸ் ஆட விட்டுட்டு இவரையும் அஜக்தா அஜக்தா.
நீங்க என்னங்க சார் இது மாதிரி சொல்றீங்க? எங்க அநியாயம் நடந்தாலும் முதலமைச்சர் அவர்கள் தட்டி கேட்பாரு. ஏன்னா திமுகக்கு எதிராக வந்து எவ்வளோ பேசியிருக்காரு திரு விஜய். அவருடைய படம் ஜனநாயகனை வந்து தணிக்கை சான்றிதழ் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன டேட்டுக்கு படம் ரிலீஸ் ஆகல. ஸோ எப்படி இடி சிபிஐ வந்து மத்திய அரசு பயன்படுத்துதோ இப்போ சென்சார் போர்டையும் அது மாதிரி பயன்படுத்துறாங்கன்னு தன்னுடைய கண்டனங்கள் எல்லாம் முதலமைச்சர் பதிவு பண்ணியிருக்காரே சார்.
இப்படி கண்டனத்தெல்லாம் பதிவு செஞ்சேனப்பா தம்பி சிலுத்து போயிட்டான், சில்லறை தூக்கி தூக்கி போட்டுறாத. அரசியல் அறிவே இல்லை என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். விஜய் உங்கள் எதிரி, உங்களை ஒழிச்சு கட்டாமல் ஓய மாட்டேன், அதுவும் புள்ளை ஒழிச்சு கட்டாமல் ஓய மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிற ஆள். கம்முன்னு வேடிக்கை பாருங்க. நீங்கள் இப்போ ஜனநாயகன் படத்துக்கு சர்டிஃபிகேட் கொடுக்காம மத்திய அரசு பழிவாங்கும் நோக்கோடு செயல்படுகிறது அப்படின்ட்டு தான் நீங்கள் கண்டனம் தெரிவிக்கிறீங்க, ரைட்டா? ஜனநாயகன் படத்தோட ப்ரொடியூசரு ஊரு காசை திருடி இந்த படத்தை எடுத்ததாக இதுவரை எங்கேயும் தரவுகள் இல்லை, இல்லைங்களா? நீ எதுவும் படிச்சே பார்த்த மாதிரி இல்லை.
இல்லை சார்.
ஆனால் ஊரு காசை திருடி எடுத்த படம் தான் பராசக்தி என்பது ஊருக்கே தெரியும். மத்திய அரசு உள்ளபடியே உங்கள் படத்தை தான் தடை செய்திருக்க வேண்டும். எனக்கு தெரிஞ்சு அந்த ஜனநாயகன் படத்துல மத்திய அரசுக்கு எதிராக வசனங்கள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை இல்லையா? அது இதுல நேரடியாக மத்திய அரசை விமர்சிக்கும் வசனங்கள் இருக்கிறது. படம் பார்த்து விட்டு வந்திருக்கிறோம். டெல்லி தான் இந்தியாவா? இதை எப்படிப்பா விட்டுச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு?
அதுதான் சார் புரியல. ஜனநாயகனே தடுக்கிறாங்க.
இப்போது யார் ரகசிய கூட்டணியில் இருப்பது?
நான் அதனாலதான் சொல்லிட்டு இருக்கேன், திமுகவை தொட முடியாது. அவங்க எந்த இடத்துல காலில் விழுகணும், எந்த இடத்துல கதவை தட்டணும் எல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
ஒரு 2-3 இடத்துல சில டயலாக்ஸை மியூட் பண்ணியிருக்காங்க, கட் பண்ணியிருக்காங்க. அது ஒன்றும் படத்தில் ஒன்றும் பெருசாக டிஸ்டர்பன்ஸ் பண்ணல. படம் தான் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது. கருமத்தை இது எப்படி மத்திய அரசு சாத்தியமாக்கியது? நீங்கள் சொல்லும் அந்த சென்சார் போர்டு ஆயுதத்தை மத்திய அரசு ஏன் உங்கள் மீது பாய்ச்சவில்லை? இப்போ யார் ஃப்ராடுத்தனம் பண்றது? ஊருக்கே தெரியும், நம்மளே பல முறை பேசியிருக்கோம். ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டுக்கு டாமி போனதுக்கான காரணம் என்னப்பா?
டாஸ்மாக்ல பணம் அனுப்பு.
டாஸ்மாக் ஊழல். அந்த துட்டில் எடுத்த படம் தான் இதுன்றது ஊருக்கு தெரியும், நமக்கு தெரியும், பிஜேபிக்கு தெரியும், டாமிக்கு தெரியும். இதைத்தானே தடை பண்ணியிருக்கணும். அப்போ யார் ரகசிய உறவுல இருக்கிறது? யார் கள்ள கூட்டணியில் இருக்கிறது?
அப்ப விஜய் அவர்கள் சொன்னது கரெக்டாக தானே சார் போச்சு. ரகசிய கள்ள கூட்டணி.
அதை.